Back to my channel தமிழ் உலகம் TNPSC. ஸோ நம்ம இந்த என்ன அப்படின்னா TNPSC TNPSC குரூப் டூக்கான இந்த இன்டர் இது வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணுறதா TNPSC தரப்புன்னு சொல்லியிருந்தாங்க. நாளைய தினம் எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் இன்றைக்கி வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. பதினொன்றாம் தேதி இந்த ரிசல்ட்ஸ் வந்து அஃபிஷியலாக TNPSC தரப்புலேருந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன போஸ்ட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான ரிசல்ட்ஸ் மட்டும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க ஒன் is to three ரேஷியோவில். ஸோ டிஎன்பிஎஸ்சிலேருந்து இப்போ அந்த குரூப் டூ இன்டர்வியூக்கான செலக்ட் ஆகிருக்கிற மாணவர்கள் எல்லாருக்குமே வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கணும் நம்ம சேனல் சார்பாக. ஸோ ஒன் is to three ரேஷியோவில் இந்த குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு செலக்ட் ஆகிருக்கிற மாணவர்களே கூட நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு வந்து செலக்ட் ஆகிருக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு இன்டர்வியூ கிடைக்கிது அப்படின்னா தாராளமாக நீங்கள் அதை சூஸ் பண்ணுங்கள். மற்ற விவரங்கள் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி பேசிக்கலாம் ஈவினிங்காக. ஸோ மற்ற அடுத்தது டூ ஏ ரிசல்ட்ஸ் அப்படின்றது மேபி இன்றைக்கி வரலாம், இல்லை நாளை தினத்துக்குள்ளே வந்து ரிசல்ட்ஸ் பப்ளிஷ் பண்ணிவிடுவாங்க. TNPSC பொறுத்தளவுக்கு அவங்க சொன்ன டேட்டில் வந்து இந்த டூ டூ ஏவோட ரிசல்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த இயரில். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதமே இந்த இன்டர்வியூக்காக செலக்ட் ஆகிருக்க கேண்டிடேட் அடுத்த கட்ட த தகுதிக்கு வந்து தேர்வாயிருக்கீங்க. ஸோ இன்டர்வியூ ப்ளஸ் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஃபுல்லாகவே வந்து நடக்க போகுது அடுத்தடுத்த டேட்ஸில். ஸோ இதிலே சொல்லியிருக்காங்க என்றைக்கு வந்து அடுத்த கட்ட இது வந்து கொடுப்போம் அப்படின்றத நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். ஸோ சிவி லிஸ்ட்டு உங்களுக்கு இண்டிவிஜுவலாக மெமோ மூலியமாக அனுப்புவாங்க. ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு அதை பற்றின அப்டேட் அப்படின்றது தொடர்ந்து வந்து வெளியாகும். நம்ம அதை பற்றி வந்ததுக்கப்புறம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ கிட்டத்தட்ட வந்து எத்தனை பேஜஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் பேஜஸ் வந்து இருக்குது. இதில் ரிசல்ட்ஸ் பேஜ் மட்டுமே வந்து ஒரு மூணு பேஜ் கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. கீழே வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரேஷியோ அனாலிசிஸ் பற்றின விவரங்களும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கலாம். As per a note under para ten of notification number three two thousand twenty three dated இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு selection in respect of non interview post will be taken up finalisation of the selection for interview post. So interview போஸ்ட்டுக்காக select ஆகிருக்க மாணவர்களுக்கு வந்து இந்த சிவி லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றாங்க. On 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 cert on screen certificate verification the list of eligible candidate for the oral test will be published in ratio வந்து கொடுத்துருக்காங்க. One is to two or one is to three ratio அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Mere inclusion of the register number of candidate will not imply that his her candidature has been fully considered for next stage of selection. Next stage of செலெக்ஷனுக்கு வந்து செலக்ட் ஆயிருக்குன்றது சொல்கிறாங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது கொடுத்தீங்களோ அது எல்லாத்தையுமே ஆன் ஸ்க்ரீன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். ஸோ சிவி வந்து அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த உங்களுக்கு கவுன்சிலிங் அப்படின்றதுலாம் வந்து அடுத்தடுத்த விஷயத்தில் வந்து போகும். எப்படி வந்து நமக்கு இந்த கால்குலேஷன் படி பார்த்தோம்னா இப்போ ஜனவரியில் ஃபிஃப்டீன்குள்ளே வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து சிவி அப்லோட் பண்ண சொல்கிறது கொஞ்சம் நாட்கள் எடுக்கும். அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து அப்டேட் பண்ணுவாங்க. மேபி மார்ச்குள்ளார இந்த இன்டர்வியூ நான் இன்டர்வியூ போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ணுவாங்க, நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ கவுன்சிலிங் நடக்கும்போது டே டு டே என்ன நடக்குதுன்ற அப்டேட்டும் நம்ம சேனலை வந்து தொடர்ந்து வந்து பார்க்கலாம். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். TNPSC குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷனும் கம்மிங் வீக்ஸில் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அஃபிஷியலாக ஒரு டென் தௌசண்ட் வேகன்சி கிட்ட வரலாம் அப்படின்றத எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதையும் நம்ம அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் ஆகும்போது பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.